பாருங்க, keerai காய்கறி எல்லாம் அறுவடைக்கு போகிறோம்.
ஆ
நாங்கள் என்னென்ன அறுவடை பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ நானும் கூட போகிறேங்க, அறுவடை பண்ணலான்னு ஹெல்ப்பருக்கு போகிறேன்.
ஆமாம், பப்பாளி பறிச்சுட்டு சாமி பப்பாளியை எட்ட மாட்டேங்குது.
ம் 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 ம்
அன்னைக்கு அப்படி தூக்கி பொறிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன்னா குச்சியில் வச்சு தள்ளினாரு, பொத்துன்னு இந்த தோல் மேலே வந்து விழுந்துதுவாரு. போடும் போல. அப்பா என்ன அப்படியே தேங்காய் மாதிரி இருக்குது.
ம். அங்கே காரமடையில் பப்பாளி இருக்குது.
ஒரு தேங்காய் அளவு.
மரத்து மேலே ஏறி பொறிச்சு நான் தான் சாப்பிடுவேன்.
மரத்து மேலே உட்காந்துக்குவியா?
இல்லைங்க, பொறிச்சிட்டு அப்புறம் காலையில் எண்ணி வச்சிருவேன்.
ஆ ஆ ஐயோ,
யாராவது பொறிச்சு சாப்பிட்டாங்கன்னா அழுவேன்.
உன்னை மாரி யாரும் பறிக்க முடியாதா?
சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது
உன்னை தவிர யாரும் பறிச்சுட்டு
பப்பாளி பார்த்தா அந்த ஞாபகம் வந்துடும். ஸ்கூல் விட்டு வந்து அந்த விதை விதை மட்டும் எங்காவது தெரிஞ்சிருச்சுன்னா, சீவிக்கிறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சிருச்சுன்னா அழுகாச்சு.
எண்ணி பார்க்கறது.
ம் ம் ம்
சரிதான், அடுத்தது keerai அறுவடைக்கு போயிடலாம்.
ம்
ரெண்டு மூணு விதமான இருக்குது பாருங்க. பொங்கலுக்கெல்லாம் நாங்கள் எங்கேயுமே காப்பு கட்டுறதுக்கு கூளைப்பூ வாங்க போக வேண்டியதில்லை. அதுவே காட்டுக்குள்ளே விதை உழுகு, அதுவே தன்னால் முளைச்சி வரும். அப்படியே விட்டுருவோம். பொங்கலும் போது அப்படியே பிடுங்கி காப்பு கட்டிடுவோம். பாருங்க, அப்படியே வாடாமல்லிப்பூ அழகாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். வாடாமல்லிப்பூ கலரு அப்படியே செடியில் பூத்து குலுங்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அறுவடை பண்ணிடலாமா பட்டு?
எங்கே வரு?
ஐயா காளான் பாரு, நானும் நல்ல காளானாக்குன்ட்டு இப்படியே பார்க்குறேன்.
ம் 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 ம்
மசக்காளான்னு பாருங்க, மசக்காளான். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அடியில் வரும் ப்ரௌன் கலரில் இருக்குது, அப்படியே லேசாக இருக்குது இதெல்லாம். நான் என்னடா இன்னைக்கு காளான் அப்படின்னு டக்குன்னு திரும்பி பார்த்தா
ம் ம் ம்
keerai நாங்கள் விதையெல்லாம் போட வேண்டியதில்லை.
ம்.
அதுவே தன்னால் வரும். அதே விதை உளுரு, அதே முளை முளைச்சி வரும். மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால அது காட்டுக்குள்ளெல்லாம் முளைச்சிச்சு. இது எல்லாம் பாருங்க, சிறுகீரை எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. அது சிறுகீரை தான் நாங்கள் இருக்கிறது. ஃபஸ்ட் சிறுகீரை பாருங்க, தக்காளி வரும்
சிறுகீரை அறுவடை பண்ண போகிறோம் பாருங்க மக்களே.
இருக்க தளைஞ்சிக்கு பாருங்க. pachathandu keerai அப்படியே காலையில் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கே அப்படியே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. அது பனி தண்ணியில் அப்படி பொறிக்கும் போதே நாக்கில் எச்சில் ஊறும் keerai பார்க்கும்போதே.
ம். keerai அறுவடை பண்ணியாச்சு. அடுத்து வேறு keerai அறுவடை பண்ண போகிறோம் பாருங்க.
பாருங்க, சுத்திட்டு கீரை அப்படியே வரப்புல அதுவாக தானாக உளுந்து முளைச்சிருச்சு. அப்படியே பார்க்குறதுக்கே இது.
நாங்கள் பொறிக்க போகிறோம்.
ஆமாம், இதையே அறுவடை பண்ண போகிறோம்.
ம் ம்
பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இந்த கீரைகளை பார்க்கும்போது. இதுதான் இது பொலியில் இருந்ததுனால தண்ணி மழை வந்தால் மட்டும்தான் தண்ணி கிடச்சிது.
ம் ம்
அப்படி சரி குடத்துல மோந்துட்டு பிடிச்சிட்டு வந்து இந்த நாலு நாளாக ஊற்றிட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்
இந்த பாருங்க, கீரை அறுவடையெல்லாம் முடிஞ்சுது. அடுத்ததாக என்ன வரைக்கும் போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. செஞ்சு பாரு, இப்படி குறுக்க அரிஞ்சு எங்கே ஆடா பத்மினி மாதிரியே இருக்குது.
இங்கே பாருங்க. ம் இங்கே பாருங்க, எங்கள் தோட்டத்தில் பூத்த பூவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பத்மா சொல்லுங்க. இந்த பாருங்க, நம்ம table orange, table orange இது வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரே ஒரு பழம் இருந்தால் போதும்.
ஓஹோ. ம் ம்
என்ன தொட்டு கலண்டு கலண்டு வந்துடுது.
ம் இது என்ன பண்ணுறதுங்க?
வந்துச்சுன்னா ஜூஸ் ஒரு ட ஒரு ஒரு ஆரஞ்சு பழத்தில் ஒரு டம்ளர் ஜூஸ் போடலாம்.
ஓஹோ. ம் ஆ சரி சரிங்க.
இது கொண்டு போய் போடுவோம் சூப்பராக.
ஓஹோ.
ஏன்னா புளிப்பாக இருக்குது ரொம்ப, அதனால் சாப்பிட்றதுக்கு பாரு கீழே பூரா கொட்டி கிடக்குது பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
கொட்டி அப்படியே அழுகி போச்சு. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அழுகி உளுந்துருதா என்னன்னு தெரியல, கீழெல்லாம் உளுந்துருச்சு.
ஆரஞ்சு அறுவடை பண்ணியாச்சு. தோட்டத்தில் இருக்கிறது உனக்கு பார்க்கலாம் வாங்க. நீ என்ன அடுத்தது என்னன்னு.
அடுத்தது என்னன்னு பூ அறுவடை
vaazhaipooவை அறுவடை பண்ண போகிறோம். ம் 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 இது எடுத்துக்கலாங்களா?
பண்ண. ஆ, அதை எடுத்து கையில பிடிச்சிக்க, துணியில் விழுந்துறப்பு கரை பிடிச்சி அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு வேறு பால் எப்படி சொத்த துணியில் பட்டா தீங்குது.
ம் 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 மணம்தான் இது, இதோட மணம். இது இது அத்தை, இது கொலை விடுறது.
பழத்து பழம் இருக்குது இல்லை, அது இருக்குது பாரு.
ஆ
இதே போட்டுல பால் வடிச்சிட்டு இது போட்டு அப்புறமா வந்து எட்டாவது போல இருக்குதா.
ம் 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 ம்
வேறு அங்கே ஒரு பூ இருக்குது, அதையும் இருக்கு.
ம்
ஒரு துணியெல்லாம் பூரா கரையாயிடுச்சு. வாழைப்பூ பறிச்சு பால் பாரு சத ஒரு அப்பாடி.
வாழையிலலாம் நோய் விழுகுது வேறு. இது பூரா இது ஏதோ சருவில் நோய். இது எல்லா வாழையிலையுமே வரும் போல இருக்குது. இது இப்போ தான் இதுக்கு வருது பாருங்க. இது சூரிப்பழம். இது நல்லா கருப்பாக இருக்குது, இழந்த மரம் மாதிரியே இருக்குது தலையெல்லாம். ஆனால் இது வந்து சூரிப்பழம். இது இதுக்கு மேலே பெருசாகாது, அப்படியே கருப்பு கலரில் ஆயிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது பூரா வேலியில் போய் வேலியோரங்களில் இருக்கும், பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுவோம். இப்போ தான் பார்க்குறேன் நான்.
ம்
இதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் பொரிச்சு தொட்டாலே அப்படியே புண்ணு மாதிரி ஆயிரு கை, அப்படியே முள் மாதிரி குத்துது.
ஏ கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க. அது கத்தியில் வைங்க, இல்லைன்னா கம்முன்னு இருங்க.
இல்லை
வேண்டாம், கம்முன்னு இருங்க.
அது என்ன ஒரு வெண்டைக்காய் பொரிச்சு என்ன பண்ணுறது? வேறு அதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது.
சூப் போடலாம் முருங்கைக்கீரையில், பொரியல் செய்யலாம், பருப்புக்குள்ளே போடலாம், குழம்பு வைக்கலாம்.
ம் ம் குழம்பு வைக்கலாம்.
வாங்க பார்க்கலாம், பொறிக்க போகிறோம்.
அந்த செடியில தான் கொய்யாப்பழம் இருக்கான்னு பார்த்தா தெரியும்.
எங்கேங்க?
அங்கே அந்த கரண்ட்டு கரண்ட்டு மரமெல்லாம் இருக்குதுல்ல அந்த லைனில் அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாமா?
ம் ம் ம்
முடிச்சுட்டத்த நல்லா காய்.
ம் பார்த்து வா.
அடுத்தது palakaai உரிச்சுக்கலாமா பத்து?
ம் பொறிச்சிக்கலாங்க மத்த.
ம்
இதில் என்ன பண்ணலாங்க? பலாக்காயில்
என்ன பண்ண போற? எடு.
குழ குழம்பு வைக்கலாம்.
ஆ இன்னைக்கு கொண்டு இன்னைக்கு கொண்டு போய் என்ன பண்ண போற?
அப்புறம் பிரியாணி. இன்னைக்கு கொண்டு போய் என்ன பண்ணலாம்?
ஆ
குழம்பு தான் வைக்கணும்.
சரி, அப்படியே குழம்பு வைக்கல, அதை எனக்கு வீடியோவை எடுத்து அதை பார்த்துக்கிறேன்.
ஆ
எங்கே இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. உன் பக்கம் இருந்து பார்த்தா யாராவது தெரியுதான்னு பாருங்க. பறிக்கா தெரியுது, கண்டுபிடிச்சிட்டேன். தேங்காய் மாதிரி விழுகுது. இதெல்லாம் பிஞ்சு.
ம் பாருங்க மக்களே, எங்கள் மாமா தோட்டத்துக்கு வந்தோம். பலாப்பழம் காய்ச்சி தொங்குது,
ஆனால் சாப்பிட்லான்னு பார்த்தா பழுக்கல.
பழுக்கல. இது வந்து பழுக்கும்போது நீங்கள் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
கரெக்டாக பழுக்கும் போது உன்னை கூப்பிடுறேன். பழுக்கும் போது கூப்பிடுறேன் வந்து. ஏன்னா நான் ஒரு என்னோட ஒரு சின்னால சாப்பிட முடியாது. அப்புறம் யாராவது கூட பேசிகிட்டே சாப்பிட்டா தான் நல்லா சாப்பிட முடியும்.
ம் ம் நீங்கள்லாம் வாங்க, எல்லாம் பகிர்ந்து போட்டு சாப்பிட்லாம். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்கன் அமுத்துங்க.
பாருங்க, பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. இது அறுத்து எடுத்தோன்னா தான் அடுத்த பூ வரும். அதனால் இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, அங்கே கொஞ்சம் பூ இருக்குது. தண்ணி பாருங்கள், paneer rose அப்படியே அழகாக இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டே இருந்தா ஓகே.
ம்
அப்பா உனக்கு கிடைச்ச வாயில் பாப்புன்னு போட்டுருவியா?
இங்கே பாருங்க மக்களே, இது என் தலையிலையும் வைக்கலாம்.
இப்படி சாப்பிட்டோன்னு பார்க்கலாம்.
இப்படி பொரிச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தலையில் வச்சாலும் சூப்பராக இருக்குது. இந்த பூ
ம்
அழகா இருக்குதா?
ம் ம் எப்படிக்காங்க.
ஆமாம்.
ம் ம்
பாருங்க, இது வந்து lemon grass. இது வந்து நம்ம கடைக்கு அறுத்து எடுத்துகிட்டு போக போகிறோம். இது பட்மாக்கில் வேணுமா உனக்கு? இது வந்து புகை கொசு விரட்டியாகவும் போடுவா.
ம்
அப்புறம் மற்ற டீ வச்சு குடிப்பாங்க நம்ம கடையில் இருக்கிறவங்கள. அப்புறம் அது இல்லாமல் கொஞ்சம் அது இல்லாமல் கொஞ்சம் உணவுக்கெல்லாம் போடுவோம்.
வெல்டிங் பண்ணிடு.
அறுத்துக்கலாமா?
தூக்கிடுவ.
ம்
பாருங்க, இது வந்து lemon grass. இது நாங்கள் எங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒரு சில ஐட்டத்துக்காக டீ போடுறதுக்கு, கொசுவில் புகை போடுறதுக்கு, அதுக்கெல்லாம் இது எடுத்துகிட்டு போகிறோம்.
வெட்டுறதுக்கு. ம்
இது தனி பாபத்து
ம் இது சுக்குட்டி keerai. ஆ சொல்லுங்க.
சுக்குட்டி keerai,
ஆ
கறிப்பழக்காய் பறிச்சிட்டோம், கொய்யாப்பழம் பறிச்சிட்டோம். அது எந்த அளவுக்கு சொத்தை இருக்குது, நல்லா இருக்குதுன்னு தெரியல. vaazhaipoo, பப்பாளி, thambattai avarai, வெத்தலை, சிறுகீரை, தண்டங்கீரை, முருங்கைக்கீரை,
பப்பாளி பழம், ம் ம்
ஆமாம், எலுமிச்சம்,
எலுமிச்சம்பழம். இது ஆரஞ்சு, ஜூஸ் போடுற ஆரஞ்சு. இது sundakai பூ பொரிச்சுக்கிறோம்.
எல்லாம்.
இன்றைக்கி அறுவடை அவ்வளோதான்.
வீடியோ பிடிச்சிருந்தா எலெக்ஷனில் ஓட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விடுங்கோ.